Thendrale Mella Pesu சீரியலோட இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எண்டிங்கில் இளமதி கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருந்தபோது யாரோ முகத்தில் முகமுடி போட்டுக்கிட்டு அப்படியே பயங்கரமாக உள்ளார வர்ற மாதிரி நமக்கு காமிச்சாங்க இல்லையா? அதேயோட கண்டினியூ தான் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு அந்த முகமுடி போட்டவன் அப்படியே உள்ளார வந்து இளமதியை கத்தி எடுத்து குத்துற மாதிரி காமிக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம இளமதியோட கனவு தாங்க. அது வேற யாரும் இல்லை, இந்த லீலாவதியோட தம்பி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த கேரக்டரை தான் நமக்கு காமிக்கிறாங்க. முகமுடியை கழட்டிட்டு காமிக்கிறாப்புல. அதே டைமில் இந்த பக்கம் லீலாவதியும் தன்னோட தம்பியோட ஃபோட்டோவை வச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது அந்த கேரக்டர் தான் லீலாவதியோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இளமதி ரொம்பவுமே பயந்துடுறாங்க, என்ன இப்படிலாம் கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் இது நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே நம்ம பரமனுக்கு எப்போ பார்த்தாலும் இளமதியை பார்க்குற மாதிரியே இருக்குது. தன்னோட ரூமில் இருந்தாலும் பக்கத்துலேயே இளமதி நிற்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ இதனால் டம்ளர்லாம் விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு வெளியில் வந்து பார்த்தா அங்கேயும் இளமதி நிற்கிறாங்க. ஆனால் இங்கே நிற்கிறது உண்மையான இளமதி. ஸோ இளமதி ஏற்கனவே பயந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, பயத்தில் வந்து வெளியில் நிற்கிறாங்களாட்டுக்கு. அது தெரியாமல் இதுவும் நம்மளோட கற்பனை தான் அப்படின்னு சொல்லி டம்ளர் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாப்புல நம்ம பரம. அதுக்கப்புறம் இளமதி கத்திக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான இளமதி அப்படின்னு நம்ம பரமனுக்கு தெரிய வருது. என்ன நீ இப்படி நடந்துக்கிற அப்படின்னு இளமதி கேட்க, இல்லை நான் உன்னைய நெஜத்தில் அடிக்கல, கனவுல தான் அடித்தேன் அப்படி இப்படின்னு ஏதோ உளற, என்ன நீ உளர்ற அப்படின்னு இளமதி சொல்ல, ஐயோ இவ வேறைய நோண்டி நோண்டி கேள்வி கேட்குறாளே, நம்ம ஏதாச்சும் உளறிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து வெளியில் குல்பிக்காரன் மணி அடிக்கிறாப்புல. உடனே பேச்சை அப்படியே மாற்றி வா குல்பி ஐஸ் சாப்பிட்லாம்னு இளமதியை இழுத்துட்டு போயிடுறாப்புல நம்ம பரம. அதுக்கப்புறம் குல்பி ஐஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் தூங்குங்க ஆ அப்படின்னு சொல்லி போய் தூங்க வர்றாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. ஸோ நம்ம பரம லேட்டாக தான் ஏந்திரிக்கிறாப்புல. வெளியில் வந்து பார்த்தா இளமதியோட அம்மா கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பயந்து உள்ளார ஓடிடுறாப்புல. கொஞ்ச நேரத்தில் இளமதியோட அப்பா நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாப்புல. இளமதியோட அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ திருட்டுத்தனமாக கடைக்கு போகிறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு பையை எடுத்துக்கிட்டு அவங்களும் வெளியில் கிளம்பி போயிடுறாங்க. அதே டைமில் நம்ம பரமனுக்கு இளமதியை பார்க்கணும் போல தோணுது. இப்போ இளமதி வீட்டில் இருக்காளா எங்கே இருக்காளானே தெரியலையே அப்படின்னு நம்ம பரம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உள்ளார ஒரு டம்ளர் சவுண்டு கேட்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளமதிக்கு உடம்பு சரியில்லையாட்டுக்கு, அதனால் தடுமாறிக்கிட்டு இருப்பாங்களாட்டுக்கு. நம்ம பரம என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு உள்ளார போய் பார்த்தா இளமதி கீழே விழ போகிறாங்க. கரெக்டாக போய் நம்ம பரம பிடிச்சிட்றாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.